SARA channel பார்த்து கொண்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இது வந்து கிராஸ் கட்டு பிளவுஸோட தொடர்ச்சியான வீடியோ. உங்களுக்கு பேக் தட்டை வச்சு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறதுலேருந்து தொடர்ச்சியாக வீடியோ வந்துட்டு இருக்கு. சப்போஸ் இந்த இந்த வீடியோஸ் இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வீடியோஸ்னுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதனுடைய தொடர்ச்சியை பார்த்துட்டு கூட இதை பாருங்கள். ஏன்னா நடுவில் பார்த்து உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு அவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தடோ இல்லைன்னா அவங்க தைக்கிற ஃபினிஷிங்கோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் வீடியோஸ்லேருந்தே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு வீடியோஸை வந்து அவங்க என்ன சொல்லித்தராங்கன்னு தெரியாமையே அவங்க முதல் வீடியோலேருந்து பார்த்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தடோ அவங்க தைக்கிற அந்த நேர்த்தியான சில விஷயங்களோ இல்லை அவங்க பாயிண்ட் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா இல்லை டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் வீடியோஸ்ல இருந்து இருக்கும், அது எல்லாமே தொடர்ந்து பாருங்க. எல்லா வீடியோவும் பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே இதே மாதிரி தான் உங்களுக்கு தெளிவான சில விஷயங்களையும் அடிப்படையான விஷயங்களையும் நான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து அடிப்படையாக இருக்கிறவங்க கற்றுக்கிறதுக்கு மட்டுமே உருவாக்கின மாதிரி தான் இந்த சேனல் இருக்கும். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நீங்கள் அடிப்படையிலிருந்து அவங்க சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நானும் அதில் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த உதவி நானும் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு இதில் தொடர்ச்சியாக இந்த வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் தட்டு அந்த டாட் எல்லாம் முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பட்டியில வந்து எப்படி ஜாயின் பண்றது, அந்த யோக்கில் வந்து எப்படி அதை ஜாயின் பண்ணி தைக்கிறாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும், அதே மாதிரி ஹூக் பட்டியும் வி பட்டியும் எந்த மெத்தடில் எவ்வளோ ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் எப்படி சென்டர் பண்ணணும், அந்த இடத்துல ஃபிளீட் மாதிரி ஒன்று வைப்போம், அந்த சென்டர்ல வந்து ஒரு சிலது உயரமா தூக்காம உள்ள படிஞ்ச மாதிரி வர்றதுக்கு அதுல என்னென்ன மெத்தடெல்லாம் இருக்குது அப்படிங்கிற சில நுணுக்கங்கள்லாம் இதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால இதை ரொம்ப தெளிவாக பாருங்க. ஏன்னா அந்த சேனல்ல கூட சில விஷயங்கள்லாம் சொல்லாத விஷயங்களை இதுல சொல்லியிருக்காங்க. அதனால தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கிறதுக்கு இது நிறைய பயனுள்ளதான விஷயங்கள்லாம் இருக்கு. வாங்க நம்ம வீடியோக்கள் அப்படி என்ன தைக்கிறாங்கிறத பார்க்கலாம்.
நீங்க இந்த அரை இன்ச்சு விட்டுருக்கீங்க, அதே இடத்துல இருந்து தையல் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த கார்னருக்கு ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே லிஃப்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே திருப்பி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு அப்படின்னா அந்த அரை இன்ச் அளவுக்கு நம்ம இங்க டக் பிடிச்சிடணும். அப்பதான் வந்து உங்களுக்கு கப் ஷேப் வந்து லூஸ் வராம இருக்கும். அரை இன்ச்சு இங்க நம்ம கிளாத் விட்டுட்டு நீங்க ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சுருக்கம் வந்துடும். இதுலயே டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம்.
திருப்பும்போது துணி லாக் ஆகாமல் பார்த்துக்கோங்க, இல்லாட்டினா அப்புறம் சுருக்கம் வந்துடும். இதை வந்து நம்ம நகத்தில் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடம் மட்டும் உங்களுக்கு இப்படி திருப்பும் போது துணி வந்து இப்படி உள்ள சுருக்கம் லாக் ஆகாம நல்லா எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னாவே இந்த இடம் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்துடும். அதே மாதிரி இதுலேயும் எந்த அளவுக்கு நம்ம கிளாத் கொடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு இப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த பாயிண்ட் வர இடம் வரைக்கும் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி திருப்பும்போது மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க, கீழே இந்த பட்டியில சுருக்கம் வரும். ஏன்னா இது வந்து அந்த துணி வந்து நம்ம டாட் வந்து ஃபோல்டு பண்ணி கொடுத்துருக்கோம், அதனால உங்களுக்கு அந்த இடத்துல சின்னதாக ஒரு சுருக்கம் வரும், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கோங்க. இருந்தாங்களா அவங்க டெய்ஸி? இப்போ இந்த இந்த அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாம் ஒரே அளவாக வரணும், சரிங்களா? இப்போ இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஈவனாக தான் நமக்கு இருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் ரெண்டுல வித்தியாசம் வரக்கூடாது அப்படின்னா இந்த வீப்பட்டி வைக்கும்போது கொஞ்சம் துணி இழுத்து வீப்பட்டி வைக்கணும், ஹூக் பட்டி வைக்கும்போது இப்படி லூஸ் கொடுத்து ஹூக் பட்டி வைக்கணும். அப்போதான் உங்களுக்கு வந்து மறுபடியும் பார்க்கும்போது ரெண்டும் ஈவனா வரணும். இல்லாட்டினா இந்த இடம் நம்ம கட் பண்ற மாதிரி ஆயிரும். நம்ம கட் பண்ணாத வரைக்கும் நம்ம நெக்கினோட லைன் வந்து மாறாது. கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி கூட ஆயிரும். அதனால இந்த இடம் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்துக்கலாம்.
கால் இன்ச்சுன்னா அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்க ஸ்டிச் போடணும். இதை மட்டும் கொஞ்சம் லைட்டா இழுத்துக்கோங்க. ஏன்னா இங்க தையல் ஜாயிண்ட் எல்லாம் இருக்கிறனால லைட்டா இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகும். ரொம்ப இழுக்க வேண்டாம், நமக்கு தேவை ஒரு கால் இன்ச்சை விட கொஞ்சம் கம்மியான அளவு தான். இதுல ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்க இப்படி உள் உள்பக்கம் இப்படி ஃபோல்டு பண்ணாலும் சரி, அல்லது இப்படி மடிச்சு வச்சு தையல் போட்டுக்கிட்டாலும் சரி, ஒரு நூல் மட்டும் இந்த தையலை விட கொஞ்சம் ஏறி இருந்தா போதும். நமக்கு வந்து இது டபுள் பட்டி தான், அதனால ரெண்டுமே ஈவனா தான் நமக்கு வரணும். இப்படி தைக்கும் போது உங்களுக்கு உள்ள நிறைய துணி வந்து ஹூக் போட முடியாத மாதிரி லாக் ஆகாது. இல்லாட்டினா நீங்க நிறைய ஃபோல்டு பண்ணிட்டீங்கன்னா நம்ம கடைசி ஹூக் வந்து போடும்போது நல்லாவே ஹூக் விரிஞ்சு போயிடும். அதனால இப்படி தைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து அதிகமா உள்ள துணி இதாகாது. இது பார்த்தீங்கன்னா இந்த கீழே மட்டும் நம்ம இதே அளவுக்கு நம்ம ஸ்டிச் போட்டிருக்கோம். இது நம்ம டபுள் பட்டி அப்படிங்கறனாலதான் இப்படி வந்து இப்படி கரெக்டா பாதியா ஃபோல்டு பண்ணியிருக்கோம். அப்படி இல்லாம இதை இப்படி மேல ஏத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் டைட் ஆயிரும், நெக்கு டைட் ஆயிரும். சரிங்களா? அதனால கரெக்டா இந்த பாதினா இப்படியே தான் நிறுத்தணும் நம்ம. இதுல எங்கெங்க உங்களுக்கு ஹூக் வேணுமோ அந்த இடத்துல நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இது ரெண்டரை இன்ச் ரெண்டரை இன்ச் எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு மடிக்கும் போது ஒரு ஒன்னே கால் இன்ச் வரும். ரெண்டரை இன்ச் அகலம் எடுத்துக்கோங்க. இங்க ஒரு ஹூக் வச்சா கீழே சென்ட்ரு, அதுக்கப்புறம் இங்க இது கரெக்டா அஞ்சு ஹூக் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நெருக்கமா வேணும்னா ஒன்னே கால் இன்ச் அளவுக்கு வச்சு ஒரு நீங்க ஹூக் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த வியுமே நீங்க ரொம்ப அகலமா தைக்க வேண்டாம். ஒரு அதுவும் இந்த ஒரு கைடு அளவுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமா மட்டும் கேப் இருந்தா போதும்.
பேக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா ஹூக் போட போட பிரிஞ்சிரும். இல்லை நீங்கள் நூல் கட்டுற மாதிரி இருந்தால் இந்த இது தேவையில்லை, நீங்கள் லாங் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். இந்த கழுத்து அளவு வரைக்கும் தையல் போட்டுக்கோங்க. அது வந்து நெக் பீஸ் வைக்க. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சா டிவைட் பண்ணி அஞ்சு ஹூக்குக்காக வீப்பட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஓப்பன் பீஸு. இந்த ஓப்பன் பீஸ் வரும்போது இந்த டாட் வர இடத்துல சின்னதாக ஒரு ஃப்ளீட் வச்சுக்கோங்க. இது வந்து இழுக்கக்கூடாது, ஃப்ரீயாக விட்டு தான் தைக்கணும். இப்படி வரும்போது இந்த டாட் வர இடத்துல மார்க் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல மட்டும் குட்டியாக ஒரு ஃப்ளீட்டு, ரொம்ப அகலமாலாம் உள்ள தள்ளி வைக்க வேண்டாம். நமக்கு சும்மா ஒரு இந்த டாட் இந்த இடத்துல எவ்வளோ ஓப்பன் ஆகணுமோ அந்த அளவு ஒரு கால் இன்ச்சை விட கம்மியாக நீங்கள் ஃப்ளீட் வச்சா போதும். இந்த பட்டியோட இதெல்லாம் நம்ம மேல் பக்கம்தான் விடுவோம், அதே மாதிரியே வச்சுக்கோங்க, கீழே திருப்ப வேண்டாம். ஏன்னா இது எல்லாமே மேல் பக்கம்தான் வரும். அதுக்கப்புறம் படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்படி நம்ம ஃபோல்டு பண்ணும்போது இங்கெல்லாம் ஈவனாக வரணும். இதை உள்ள மடிச்சுக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒரு பெண்ட் வரும். ஏன்னா அப்படி போடும்போது தான் இந்த இடத்துல நமக்கு சுருக்கம் இல்லாமல் கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? அதுக்குன்னு இப்படி ரொம்ப we shape வரக்கூடாது. இது கரெக்டாக இப்படி போடும்போது மட்டும் லைட்டாக ஒரு பெண்டு வரும். அந்த இடத்துல நீங்கள் ஃப்ளீட் வைக்காம தைச்சிங்க அப்படின்னா இந்த இடம் போடும்போது பிளவுஸ் போடும்போது இந்த இடத்துல ரெண்டு சுருக்கம் மாதிரி வந்துடும். அதனால தான் இந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் வைக்கிறோம். இதையும் கரெக்டாக பிசுறு இல்லாமல் ஈவனாக கீழே மடிச்சுக்கோங்க. சைடில் கீழே எங்கேயுமே பிசுறு தெரியக்கூடாது.
இதில் நம்ம இது வைக்கும்போது நமக்கு கரெக்டாக இது வந்து எக்ஸஸாக இருக்குது. இந்த லைனிங்கோட இந்த லைனிங் ஈவனாக வரணும். கீழேயும் இந்த லாஸ்ட் ஹூக் வந்து ஈவனாக வரணும். நம்ம இப்படி போடும்போது இப்படி இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா இதை மட்டும் நம்ம வெட்டிடலாம். இப்படிதான் நம்ம வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ரெடி பண்ணோம். சப்போஸ் இது அதிகமாக போயிடுச்சுன்னு நம்ம வெட்டினோம் அப்படின்னா இந்த நெக்னோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா பி மாதிரி ஆயிரும். அதனால தான் இந்த ஓப்பன் பீஸ் வைக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து வைக்கணும். இப்போ இதில் நீங்கள் இதில் எவ்வளோ எக்ஸஸாக கொடுத்துருந்தீங்கனாலும் இப்படி ஒன் ஃபோர்த் நீங்கள் மார்க் பண்ணும்போது அந்த எக்ஸஸாக இருக்கிற கிளாத் வந்து நமக்கு போயிடும். ஏழே முக்கால் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு இதில் எக்ஸஸாக இருக்குது. இது வேணும்னா இப்படியே விட்டுறலாம், இல்லாட்டினா நம்ம அதை கடைசியாக வெட்டிக்கலாம். அதே மாதிரி பேக்கில் பேக்கில் வந்து பட்டி இதெல்லாம் இல்லாதனால நமக்கு கரெக்டாக வரும். அப்போ நம்ம மேட்ச் பண்ணும்போது இந்த இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் மேட்ச் பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும்னா யோக் மட்டும்தான் நமக்கு எக்ஸஸாக வரும், மேலே இருக்கிறதெல்லாம் கரெக்டாக தான் வரும். இந்த ஷேப்பு மட்டும்தான் இப்படி கிராஸ் வரும். இப்போ இதை மட்டும் வெட்டினா போதும். நீங்கள் இப்படி நேராக இங்கே வரைக்கும் வெட்டிடக்கூடாது, சரிங்களா? இந்த பட்டியை மட்டும்தான் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணணும். ஏன்னா பாடிக்கெல்லாம் தேவையான அளவு தான் நம்ம கிளாத் விட்டுருக்கோம். இது நம்ம இப்படி வைக்கும்போது இந்த இடம் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த யோ இந்த சைடாக இருக்க இந்த பட்டி மட்டும்தான் உங்களுக்கு இந்த கிராஸ் வரும். அப்போ நீங்கள் எவ்வளோ பட்டி நீளம் எக்ஸஸாக வருதோ அதை வந்து நம்ம வெட்டுற மாதிரி ஆயிரும். மற்றபடி ஒன் ஃபோர்த் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும், சரிங்களா? இந்த பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் நம்ம சைடில் ஸ்டிச் போடும்போது கரெக்டாக இங்கே வந்து மேட்ச் ஆகணும். அப்போ எக்ஸஸாக இருக்கிறத மட்டும் நம்ம வெட்டிக்கலாம்.
ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன விஷயங்கள் இதில் சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நீங்கள் இவ்வளோ தூரம் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னாவே அவங்க சொன்னது ஓரளவுக்கு புரிஞ்சிருந்தா தான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவ்வளோ பொறுமையாக நிதானமாக ஒரு டெய்லர் பக்கத்தில் நின்று நீங்கள் பார்க்குற அளவுக்கு இதில் நான் அதிகமாக எடிட்டிங் வந்து ரொம்ப கட் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் தெளிவாக காமிக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணணுமோ அவ்வளோ பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு தையலும் வந்து அவங்க நகர்த்துற முதல் கொண்டு ஒரு துணியை அவங்க நகர்த்துற இடம் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி நகர்த்தும் போது அந்த இடத்துல சுருக்கம் வராமல் அவங்க தைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா பார்க்கணும். அப்படிங்கறதுனால எந்த இடத்துலையுமே வேகமாவோ மற்றதெல்லாம் எதுவும் காட்டாம உங்களுக்கு ப்ராக்டிக்கலா ஒரு ஒரு நார்மலா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டெய்லர்ஸ் தைக்கும் போது நீங்க பக்கத்துல இருந்து பார்த்தா குமிஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த வீடியோஸ் நான் காமிச்சிருப்பேன். உங்களுக்கு கேமரா ஆங்கிள் பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு இதுல நான் ஒரு நாலேஜ் வர அளவுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கறதுனால அந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சி இன்னும் அதில் என்ன என்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் அதில் நிறைய சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.